Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டுவெல்த்து படிச்சிருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கலெக்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் வேலையை வந்து வங்கியில் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. எக்ஸாமே இல்லாமல் நீங்கள் டுவெல்த் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அண்ட் மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது, உங்களுக்கான ஜாப் லொக்கேஷன் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துருக்கக்கூடிய கேண்ட் பேங்க் ஹோம் ஃபைனான்ஸ் லிமிடெட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், அதோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்து வந்துருவீங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கைஸ், நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். இது டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Cent Bank Home Finance Limited பேங்க்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக மும்பைலேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்து அப்லோட் வந்து பண்ணியிருக்காங்க. இருபத்தி நாலு விதமான பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. அதாவது பணியிடங்கள்னா போஸ்டிங் வந்து காலியாக இருக்குது. என்னென்ன வேகன்சிஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டேப்லேஷனில் வந்து அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜருக்காக பதினஞ்சு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சீனியர் மேனேஜருக்காக ரெண்டு வேகன்சி, அண்ட் மேனேஜருக்காக நாற்பத்தெட்டு வேகன்சி, அண்ட் அசிஸ்டன்ட் மேனேஜருக்காக ரெண்டு வேகன்சி, அண்ட் ஜூனியர் மேனேஜருக்காக முப்பத்தி நாலு வேகன்சி, அண்ட் ஆஃபீஸர்ஸ்க்காக நூற்றி பதினோரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு vacancy S C, S T, O B C இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பிஸ்னஸ் ஹேண்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎம்காக முப்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஏதாவது நீங்கள் ஒரு கிராஜுவேட் இருந்தாவே போதும், அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். மினிமம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே போதும், நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அண்டு இந்த ஜாபுக்கான லொக்கேஷன் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு ஸ்டேட் கலெக்டிவ், அதாவது ஸ்டேட் கலெக்ஷன் மேனேஜருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது நீங்கள் ஒரு கிராஜுவேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசிப்ளினாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாவே போதும். செவன் இயர் வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீஃப் ஃபினான்சியல் ஆஃபீஸர்ஸ்க்காக முப்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு உங்களுக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் நீங்கள் முடிச்சிருந்தாவே போதும். ஃபைவ் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் அது மட்டும் கிடையாது, உங்களுக்கான ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் மும்பையில் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் சில பேர் எல்லாமே வந்து கேட்பீங்க, இதில் வந்து மும்பை, கல்கட்டா, அந்த கர்நாடகா இந்த மாதிரி எல்லாம் வந்து சண்டிகர் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கா அப்படின்ற நிறைய பேருக்கு வந்து டவுட் வரும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சேல்ஸ் மேனேஜர் ஆஃபீஸர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் டுவெல்த் படிச்சிருந்தாவே போதும். அண்ட் மினிமம் வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஜாபோட லொக்கேஷன் வந்து நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து இருக்குது. அண்டு கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த ஜாபுக்கு அப் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அண்ட் ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்ஆர்எஸ்எல்லோ அல்லது மாண்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே போதுமானது. நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஜாபுக்கான லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் உங்களுக்கு எங்கேனாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் சென்னையில் வந்து கொடுத்தீங்கன்னா நம்ம சென்னையில் தான் இருக்கும். அண்ட் எக்ஸாம் சென்டர் அதே மாதிரி தான் நம்ம சென்னையில் தான் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு அப்பர் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர் ரிலாக்ஸேஷனும். அண்ட் பீரியட் ஆஃப், அதாவது உங்களுக்கு ஃபிக்ஸட் டேர்ம் பேசிஸில் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது எப்படின்னா ஆறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் மாதிரி இருக்கும். அந்த ஆறு மாதம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து பர்மனெண்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான எக்ஸாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கான இந்த பர்சனல் இன்டர்வியூ தான் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த பர்சனல் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சிலபஸ் இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு மெயில் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இந்த ஜாபுக்கான கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடிக்கோ அல்லது எஸ்எம்எஸ் மூலியமாகவும் வந்து அறிவிச்சிருவாங்க. அண்டு இன்க்ளூட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்லேயும் வந்து அவங்க அப்டேட் வந்து பண்ணிடுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட்டும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய மெயில் ஐடி உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி செக் பண்ணி பண்ணிக்கோங்க. அதில் தான் உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் வரும். அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் செக் பண்ணி உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாக தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணி ஆகணும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ரீஃபண்டபிள் ஃபீஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல், யூடபிள்யூஎஸ், ஓபிசி கேட்டகரி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஃபீஸும், அண்டு எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஃபீஸும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு மற்ற கேட்டகிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் you are கேட்டகிரிலேயே எல்லாம் வருவீங்க. அந்த இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறது அண்டு பேமெண்ட் வந்து எப்படி பே பண்ணணும் அண்டு லாகின் வந்து எப்படி ஸ்டெப்பாக ஸ்டெப்பாக பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு உங்களுக்கு ஃபோட்டோ அண்ட் டாக்குமெண்ட் எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இவங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அண்டு லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றத கொடுத்துருந்தாங்க இல்லையா? இந்த டேட்டை வந்து உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஷெடியூல்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த ஷெடியூல்டுன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். கிளாரிஃபை வந்து கொடுக்க வேணாம். ஷெடியூல்டுன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். பதினஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கான இன்டர்வியூக்கான டேட்டு அண்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கான டேட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிடுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம், அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கோ அல்லது த்ரீ டேஸோ அண்ட் ஃபோர் டேஸோ கழித்து நீங்கள் வந்து ரிஃப்ரெஷ் பண்ணி செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும் அண்ட் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்படி user I D, password and post வந்து எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணவே போதும். நீங்கள் வந்து மொபைல்லே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் வந்து அப்ளை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து மொபைல்லே வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இதுக்கான அப்ளிகேஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து மெயினாக வந்து பார்த்துட்டு இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத கேட்காம வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. வீடியோ வந்து தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்றது தெரியும். சரிங்களா? So guys, thank you.